அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய விதிவிலக்கு எனும் சிறுகதை. பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு எது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு இது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். இந்த நாகரீகம் என்பது சமுதாயத்தை உள்ளடக்கி கட்டுப்பட்ட ஒன்றா, இல்லை இந்த நாகரீகம் மரபை மீறுமா? அது மீறும், மீறாமலும் போகும். ஆனால் மீறிய அந்த நிகழ்வே இந்த சிறுகதை. டேய், அங்கே போய் அந்த பால் எடுத்துட்டு வாடா, அந்த கிளப்போல்டு என்னை திட்டுவாரு, நீ போடா தாமஸ் அப்படி என்று சொல்கிறான் சேகர் என்னும் வாலிபன். தாமஸ், என்னடா உன் பெரிய தொல்லையா போச்சுடா, போய் எடுத்துட்டு வாடா பாலை அப்படின்னு சொல்கிறான். போடா சீக்கிரம் போய் பால் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்கிறான் சேகர். தாமஸ் உள்ளே போகிறான். உள்ளே போனதும் பாலை தேடுறான். அப்பா அந்த ரங்கநாதன் தாத்தா திட்டுறார், ஏன்டா உள்ளே வந்த, வெளியே போடா அப்படின்னு சொல்கிறார். இவன் பயப்படாம, தாத்தா பாலை தேடுறேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறான். பாலை தேடும்போது ஒரு பெண் அங்கே வந்து, பாலு அங்கே இருக்குப்பா கிணத்து பக்கத்தில், இக்கட உந்தி என்று தெலுங்கில் ஏதோ சொல்கிறாள். தீஸ்கோ என்று சொல்கிறார். அவன் பாலை எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணையே முறைத்து பார்த்துவிட்டு அமைதியாக வருகிறான். அந்த ரங்கநாதன் தாத்தா அந்த பெண்ணை திட்டுகிறார், இவனெல்லாம் உள்ளே சேர்க்காதம்மா, இதுதான் தமிழ் தெரிஞ்சவங்கள உள்ளே வைக்கணும், உனக்கு தமிழ் தெரியாதா அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு சொல்கிறா, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்கிறா. இவனை உள்ளே சேர்க்காத, இவனை ரொம்ப ஆபத்தானவங்க அப்படின்னு திட்டுறாரு. அந்த பெண் தலையசைத்து கொண்டே சென்று விடுகிறாள். வந்த தாமஸ், டேய் அந்த தெலுங்கர அக்கா ஒரு அக்கா அங்கே இருக்காங்கடா, நான் பார்த்தேன்டா, ரொம்ப அழகா இருக்காங்கடா என்கிறான் சேகரிடம். சேகரோ, உனக்கு எதுக்குடா அந்த வேலை, போனோமா பால் எடுத்தோமா வந்துடுறா, இதெல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது தாமஸின் மனம் அந்த தெலுங்குக்கார அக்காவின் மீதே இருக்கிறது. அந்த அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கடா என்கிறான். ஒரு நாள் அந்த அக்காவிடம் பேசுகிறான். அப்பொழுது அந்த அக்கா தன்னை பற்றிய விவரங்களை சொல்கிறாங்க. அவன் வந்து சேகரிடம் சொல்கிறான், அந்த அக்கா பாவண்டா, ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க, ஏதோ ஒரு பாய் வந்து வச்சிருக்காரு அந்த அக்காவை, வேலைக்கு மஸ்கட்டுக்கு அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணின் வறுமையை பற்றி பேசுகிறாங்க. அப்போ சேகர் வந்து, உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ எதுக்கு அவங்கள போய் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறான். இல்லைடா அந்த அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தாமஸ் மீண்டும் அந்த வீட்டு வாசலுக்கு சென்று நின்று அந்த பெண்ணை பார்த்து கொண்டே நிற்கிறான். அந்த பெண்ணும், நீ ஏன்டா இங்கேயே வர, போப்பா தம்பி, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் வீட்டில் யாருமே இல்லைக்கா, ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி போய் சாப்பிட்டு வா போ அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் என்ன சொல்கிறான், இல்லைக்கா தனியாக தூங்க பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, சரிப்பா என் கூட வேணா வந்து படுத்துக்க, நீ தள்ளி படுத்துக்கோ, நீ வேணா தூங்கு, ஆனால் 12 o'clock மேலே வா, காலையில் 5 மணிக்கு நீ போயிடு வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இவன் தாமஸும் ஒரு நாள் சென்று தூங்கி மறுநாள் 5 மணிக்கு வெளியே வந்து விடுகிறான். வந்ததும் அவன் நினைவு முழுவதும் அந்த பெண்ணின் மீதே உள்ளது. அந்த பெண்ணும் இந்த பையனை நேசிக்க ஆரம்பிக்கிறாள். பெருந்திணை, சங்க இலக்கியத்தில் பெருந்திணை என்பது பொருந்தா காமம் என்று ஒரு தலைப்பிலே இருக்கிறது. அந்த தலைப்பை நினைவுகூரும் வகையிலே இந்த சிறுகதை அமைந்துள்ளது. அப்ப தாமஸிடம் சேகர் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இவன் வந்து அந்த பெண்ணை பற்றி சொல்கிறான். அந்த அக்கா என்னை ரொம்ப பிடிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் ஒரு நாள் அந்த பெண் அழைக்கிறாள். நீ இன்றிரவு வந்துவிடு 12 மணிக்கு, காலையில் 5 மணி சென்று விடு என்று சொல்லும்போது இவனுக்குள் மிக பெரிய மகிழ்ச்சி. சரிக்கா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அக்கா கேட்குறாங்க வீட்டுக்குள்ள வச்சு, என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான் தாமஸ். எனக்காக நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றான். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது பண்ணிக்கிறேன் அப்படின்னு உடனே சொல்லிடுறான். எனக்கு 10 வயசுல ஒரு பையன் இருக்கான் ஊர்ல, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லக்கா, அதனால எனக்கா நான் பண்ணிக்கிறேன்க்கா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த காதல் என்னும் மாய வலையில் தெரியாது அல்லது தெரிந்தோ விழுந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான் கோயிலில் வைத்து. சேகர் கேட்கிறான், என்னடா அந்த அக்கா உங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னு. டேய் நேத்து நான் அந்த அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லி முறை தவறிய மரபா அல்லது முறையுள்ள மரபா என்ற கேள்வியை நம்மிடமே வைத்து தான் காணும் காட்சிகளை அனுபவங்களை வைத்து ஒரு எழுத்தாளன் ஒரு சிறுகதையை படைக்கும்போது இம்மாதிரியான அரிய நிகழ்வுகளையும் இந்த சமுதாயத்தில் அரங்கேற்றம் ஆகியுள்ளது என்பதை காலத்தின் கண்ணாடியாக பதிகிறார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.